அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். ரிஷபராசி அன்பர்களுக்கு 2022ஆம் ஆண்டினுடைய ஸ்ரீ காகபுஜண்டர் ஜீவநாடியின் ராசி பலன்கள். உங்களது குறைகளும் மனக்குழப்பங்களும் தீர்ந்து செல்வ கடாட்சமும் ஆரோக்கியமும் தன்னம்பிக்கையும் பெற்று வாழ்வதற்காக ஜீவநாடி பலன்களை இந்த ஆண்டிற்காக உரைக்கப் போகிறேன் பரிகாரங்களோடு. இதிலே கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்திலே பிறந்தவர்கள், ரோகி நட்சத்திரம், மிருகசீஷம் 1, 2 நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ரிஷபராசி அன்பர்கள். இப்போ முதல்ல ஆதி செய்யுள் தொடங்குகிறேன். இது எல்லாம் பாடலாக இருக்கும். ஆகவே முதல்ல 2 பாடலை மட்டும் சொல்லி உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக பலன்களையும் பரிகாரங்களையும் மட்டும் சொல்லுகிறேன். எந்தெந்த கிரகம் எங்கே இருக்குது, குரு பயிற்சினால், சனி பயிற்சினால், ஜென்ம சனினால், ராகு இது பயிற்சினால், இப்படியெல்லாம் அவங்க சொல்லும்போது எத்தனை இடம் லாபம், எத்தனை நஷ்டம், எது நீச்சம் உங்களுக்கு புரியாத காரணத்தினால சுலபமாக எது தேவையோ அதை மட்டும் இங்கே உங்களுக்கு சொல்லப் போகிறேன். ஜீவநாடியுடைய ஆதி செய்யுள் ரிஷபராசி அன்பர்களுக்கு. எல்லையில்லா கருணை மேவும் மகேசன் பாதம் போற்றி, எப்போதும் காக்கும் சிறுவன் என் குருவாலை பாதம் போற்றி, புல்லம் ராசி மேவும் அன்பர் குறைகள் நீங்க காக புஜண்டன் நான் வணங்கிச் செப்பும் முறைமை உயர்வே. எல்லையில்லாத கருணையே வடிவான அருட்பெரும் ஜோதியாகிய மகேசனுடைய பாதத்தை போற்றி, எல்லா சித்தர்களும் குருவாக போற்றுகின்ற, எப்போதும் எல்லா உயிரையும் காக்கின்ற வாலை புவனை திரிபுரை சாமுண்டி ருத்ரருத்ரி தயாபரி ஸ்ரீ ராஜ ராஜேஷுடைய பாதத்தை போற்றி, புல்லம் ராசி, புல்லம் என்ற நாடி ஜோதிடத்தில் புல்லம் என்றால் ரிஷபம்னு பேர். ரிஷபராசி அன்பர்களுக்கு குறைகள் நீங்கி காகபுஜண்டனாகி நான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையும் மகேஸ்வரையும் குருதாய் வாலை பெண்ணை வணங்கி நீங்கள் உயர்வு பெறுவதற்காக சொல்லப்போவதை கேளுங்கள். உயர்வாகும் உளம் குழப்பம் தீரும் மகிழ்ச்சியாகும். இதிலிருந்து இந்த நிமிஷத்தில் இனிமேல் இந்த பரிகாரங்களை வழிபாட்டை முறையாக செய்தால் உங்கள் வாழ்க்கையில் உயர்வாகும். காரணம், கடந்த ஆண்டுகளிலே நீங்கள் முயற்சி செய்யாமல் இல்லை, வேலை செய்யாமல் இல்லை, தொழில் செய்யாமல் இல்லை, செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க பிஸியாக, சாப்பாடை கூட பார்க்காம வேலை செஞ்சும் தொழில் செஞ்சும் கடைசியில் கையில் பார்த்தா காசு மிச்சம் கிடையாது, உழைச்சது தான் மிச்சம், அப்படி இருக்கும். சரி, எப்படியெல்லாம் முயற்சி பண்ணுறோம், திறமையை நல்லா தானே 4 பேர் மாதிரி திறமையோடு வேலை செய்கிறோம், நல்ல ஆர்டர் கிடைக்குது, நமக்கு ஏன் நல்ல லாபம் கிடைக்கல, நல்லா தானே ஆஃபீஸில் வேலை செய்ய நல்ல பேர் கிடைக்கல, வீட்டில் நல்லா தானே ஏன் அப்பா அம்மா திட்டுறாங்க, இப்படி இந்த பல குழப்பங்கள் எல்லாருக்கும் இருக்கும். அந்த குழப்பம் தீரும், உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகும். அயற்சி நீங்கி என்னை லக்ஷ்மியை காசினால் பூஜை. ஆகவே இந்த இப்படிலாம் இருந்ததுனால அயர்வாகி போய் ரொம்ப மன சோர்ந்து போயிருப்பீங்க. அந்த சோர்வு நீங்குவதற்கு மகாலட்சுமி தேவியை வெள்ளி வசதி இருந்தால் தங்க காசினால் மூல மந்திரம் சொல்லி பூஜை பண்ணால் மனம் ஒன்றி வெள்ளி தோறும் வெள்ளிக்கிழமை தோறும் மனசு ஒற்றுமையோடு மன நம்பிக்கையோடு இந்த பூஜை செஞ்சால் பயமின்றி ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி நமக என்றோ அல்லது அது கூட சேர்த்து மகாலட்சுமியுடைய காயத்ரி நிறைய இருக்குது, ஒரு காயத்ரி ஓம் மகாதேவியை ச வித்மகே விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாது மந்திரத்தை சொல்லியோ, வசதி இருந்தால் 27 காசு வெள்ளி காசு தங்க காசு வாங்கிங்க. வசதி இல்லை ஒரே காசை இந்த கட்டை விரல், நடுவிரல், மோதிர விரல் 3 விரலும் ஒன்றா சேர்த்து வச்சு அந்த காசை கையில் வச்சுக்கிட்டு மனசில் நம்பிக்கையோடு இந்த ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக என்ற மந்திரத்தையும் இந்த மூல மந்திரத்தையும் 27 தரம் ஒரு மந்திரம் சொன்னதுக்கப்புறம் முன்னாடி மகாலட்சுமி படத்துக்கு முன்பாகவோ அல்லது தீபம் ஏற்றிய நெய் விளக்கு தீபத்துக்கு முன்னாடி அந்த ஒரு மந்திரம் சொல்லி அந்த காசை முன்னாடி ஒரு வெற்றிலையில் ஒரு தட்டில் வச்சிடணும். வச்சுட்டு திரும்ப இரண்டாவது மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கும் அதே காசை எடுத்துட்டு திரும்ப சொல்லி சொல்லி வைக்கணும். காசு இருக்கிறவங்க வசதி இருந்தால் வெள்ளி காசு தங்க 27 செய்து ஒவ்வொரு காசாக பூவால் அர்ச்சனை மாதிரி மகாலட்சுமி பண்ணலாம். அதே போல் இன்னும் சித்தர்கள் சொன்ன ரகசிய மந்திரம் இருக்கிறது. இந்த மந்திரத்தை மனப்பாடம் செஞ்சு தினசரி சொல்லிட்டு வந்தீங்கன்னா எல்லோரும் சொன்ன மாதிரி இந்த வருஷம் உங்களுக்கு தடை தொந்தரவு பணம் இல்லைன்னா போய் அதிசயமான நற்பலன்கள் உண்டாகும். அந்த மந்திரம் ஹரி ஓம் சமான சாமதேவீச சமஸ்த சுரசேவிதாம் சர்வ சம்பத் ஜனனி சத்குணா சகலேஷ்டதா ஓம் யா கணியுயாவாஜித் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை, மகாலட்சுமி மந்திரத்தை தினசரி 3 முறை சொல்லி வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு செல்வம் சேரும். அதே போல் காலை எழும்போது உங்கள் உள்ளங்கையை பார்த்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ 3 தரம் உங்கள் உள்ளங்கையை பார்த்து உள்ளங்கையில் மகாலட்சுமி தாமரைக்கு மேலே இருந்து தங்க காசாக உங்களுக்கு குற்றமே நினச்சிட்டு உள்ளங்கையை பார்த்துட்டு உங்கள் முகத்தை தொடச்சி எழுந்திரிங்க. அதே போல் இரவு படுக்கும் பொழுது 2 கையை அலம்பிட்டு 2 கையும் அப்படி தேய்ச்சிட்டு வலது உள்ளங்கையில் மகாலட்சுமி இருந்து உங்களுக்கு அருளாக பாவனை செய்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ ஒரு 3 தரம் சொல்லிட்டு இரவு உறங்குங்க. இது மாதிரி தொடர்ந்து செய்யும் பொழுது 3-4 மாதத்திலே மிக அற்புதமான பலன்களெல்லாம் நீங்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள் பார்க்கலாம். காரணம், இதுவரைக்கும் உங்களுக்கு மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள், எடுத்த முயற்சியிலே தோல்வி, எவ்வளோதான் முயற்சி செய்து வேலை செய்தாலும் கெட்ட பெயர் அல்ல லாபம் இருந்தது, அது தீர்ந்து நன்மை உண்டாகும். அதே போல் வெளியூர் பயணங்களாலும் வெளிநாட்டு பயணத்தினால் லாபம் உண்டாகும். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி பண்ணி தோற்றவங்க இந்த மந்திரங்களை முறையாக சொல்லி முயற்சி பண்ணால் கண்டிப்பாக உங்கள் முயற்சி, அது படிப்போ உத்தியோகமோ தொழிலோ எதுவாக இருந்தாலும் வெற்றி உண்டாகும். அதே போல் நீண்ட நாட்களாக உங்களோட சின்ன சின்ன வியாதிகள், தோல் வியாதிகள், கண்ணில் எரிச்சல், அது கண் பார்வை மங்கெல்லாம் இருக்கும். அதற்கு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அருகிலே மகாலட்சுமி கோயில் அல்லது துர்க்கை கோயில் அல்லது துர்க்கை விக்கிரகங்கள் இருந்தால் அங்கே சுத்தமாக நல்லெண்ணெய் வாங்கி கொண்டு போய் கொடுத்து அபிஷேகம் செய்ய செய்து அந்த அம்பாளுக்கு, மகாலட்சுமி அல்லது துர்க்கைக்கு அந்த எண்ணெய் வீட்டில் கொண்டு வந்து சனிக்கிழமையில் உடம்பு முழுசாக தேய்ச்சிட்டு சீயக்காய் குளிச்சிங்கன்னா இந்த தோஷங்கள் நீங்கி போயிடும். அதே போல் நீண்ட நாளாக வாழ்க்கை ஏதாவது சாதிக்க நினைச்சு சாதிக்க முடியாமல் போயிருந்தால் ரிஷபராசி அன்பர்கள் முயற்சி பண்ணால் இந்த வருஷம் கண்டிப்பாக நீ நினச்சதை அடையலாம். அதே போல் அயன சயன சுகம் உண்டாகும். அயன சயன சுகம்னா சில பேர் கோடி கோடியாக சம்பாதிப்பாங்க, சாப்பிட நேரம் இருக்கா தூங்க முடியாது. அது தூங்கும்போது பார்த்தா கூட சரியாக தூக்கம் இருக்காது, பகல் பூரா அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி இல்லாமல் இரவும் பகலும் விழித்திருக்கும் போது உறக்க நேரத்தில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். அதுபோல் மலச்சிக்கல் இருக்கும், பைல்ஸ் வியாதி மாதிரி உண்டாகும். இதை தவிர்ப்பதற்கு நேர நேரத்திற்கு சரியாக சாப்பிட வேண்டும். குறைந்தது ஒரு 7 மணி நேரம் இந்த ராசிக்கார் கண்டிப்பாக அந்த வருஷம் தூங்கணும். உங்களுக்கு வழக்குகள் இருந்தால் சாதகமாக அமையும். எதிரியெல்லாம் வந்து உங்களுக்கு வசமாயிடுவாங்க.
அதே மாதிரி உங்களுக்கு பெற்றோர்களால் உங்கள் நன்மை உண்டு. மூதாதையர் சொத்து கிடைக்க வேண்டியிருந்தால் கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு சேரும். தடங்கள் நீங்கி எல்லாம் எடுத்த முயற்சியெல்லாம் வெற்றி பெறும். அதே போல் காதல் செய்து கொண்டு வந்த ராசிக்காரங்களுக்கு காதல் வெற்றியாகி திரும்ப நல்லபடியாக முடியும். அதே மாதிரி மாதம் மாதம் முடிஞ்சால் முதல் சனிக்கிழமை கடைசி சனிக்கிழமையும் வந்து நீங்கள் பைரவர் அல்லது ஆஞ்சநேயரை சென்று வணங்கவும். வெள்ளிக்கிழமை தோறும் தவறாது மகாலட்சுமி காலை அல்லது மாலை நெய்தீபம் ஏற்றி வழிபடுங்க, எல்லாம் வெற்றியாகும். அதே போல் மாணவர்களுக்கு கல்வியில் தடைகள்லாம் உண்டாகும். அந்த தடைகள் நீங்குவதற்கு அவர்கள் பெற்றோர்கள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணால் தடைகள் நீங்கி கல்வி சுபமாக அவங்களுக்கு அமையும். அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த வருஷம் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற வேலையை விட்டுறணும். ஏன்னா அது உங்களுக்கே அது வந்து கடைசி எதிராக முடிஞ்சிடும். அதனால் சண்டை சச்சரவு உண்டாகும். அடுத்தவங்களுக்கு ஜாமீன்லாம் போய் நீங்கள் போடக்கூடாது. அதே மாதிரி இந்த ரிஷபராசியில் பிறந்த இந்த வருஷங்கள் எந்த மந்திரம் செய்தாலும் அந்த மந்திர சித்தி உண்டாகும். ஆகவே மந்திர சித்திக்காக முயற்சிப்பவர்கள் தியான வழியில் செல்லக்கூடிய மார்க்கத்தில் போகக்கூடியவங்க தவம் சித்தியாகும் உங்களுக்கு இந்த வருஷம். அதே மாதிரி கழுத்து வலி, மூட்டு வலி, தோல் வியாதி வரும். இதை நீங்கள் மகாலட்சுமி வழிபாடை கண்டிப்பாக செய்யுங்க. அதே மாதிரி உங்களுக்கு செல்வ கடாட்சமும் வாழ்க்கையில் சுபிட்சம் பெறுவதற்கு உங்கள் வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் மகாலட்சுமி வழிபட வேண்டும். இன்னும் சிறப்பான நல்ல பலன் வேண்டும். வியாபாரத்திலும் செய்கிற தொழில் நஷ்டமில்லாமல் புகழும் கீர்த்தியும் ஓங்கி ஒரு ஊர் மட்டுமல்ல, நகர் மட்டுமல்ல, உலகமெல்லாம் உங்கள் வியாபாரம் செழித்து ஓங்க உங்கள் புகழ் கீர்த்தி லாபம் பெருகுவதற்கு நீங்கள் ஒரு யாகத்தை இந்த வருஷம் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி யோகத்தை நீங்கள் செய்யலாம். அப்படி யாகம் செய்ய முடியாதவங்க, வசதி இருக்கிறவங்க வெள்ளியில் வந்து செம்பு வாங்கி அந்த செம்பில் சுத்தமான தண்ணீரை ஊற்றி கொஞ்சம் பச்சை கற்பூரம் மட்டும் அதில் போட்டு வெட்டி வேரை உள்ளே போட்டுட்டு ஒரே ஒரு தங்க காசு வெள்ளி மகாலட்சுமி காசு உள்ளே வச்சுட்டு மேலே வந்து 9 மாயிலே ஒரு தேங்காய் நடுவில் வச்சுட்டு கும்பத்தை வச்சு நீங்கள் அதில் ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹா சொல்லி மந்திரம் சொல்லி தினசரி 108 தரம் அந்த மந்திரம் சொல்லிவிட்டு, மந்திரம் முடித்தோடனே சாந்தி சாந்தி 3 தரம் சொல்லிவிட்டு கற்பூரம் காமிச்சிட்டு ஏதாவது நைவேத்தியம் படைச்சிட்டு அதை எடுத்துகிட்டு வீட்டில் எல்லோரும் குளிச்சுட்டே வரலாம். இது வாரத்தில் ஒரு நாள் வந்து வெள்ளிக்கிழமை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வியாபாரம் செழித்து ஓங்குவதை காணலாம். இந்த தண்ணீரை வியாபார தளத்திலும் தெரிக்கலாம். இதை பற்றி விரிவான ஒரு பதிவை உங்களுக்கு சீக்கிரம் நான் பதிவிடுகிறேன். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாது.